நல்ல ஒரு சூடான சாதத்துக்கு இந்த சூப்பரான தக்காளி பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்க. இது செய்யறதுக்கு 1/2 கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்ல பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து 10லேருந்து 15 பல் பூண்டு, ஒரு சின்ன கோலி சைஸ் அளவு புளி, காரத்துக்கு வந்து 3 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாத இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், இப்போ வந்து 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு இந்த மாதிரி 1க்கு 2 தட்டி சேர்த்துட்டு இதோட 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இதோட வந்து நம்ம அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 1/2 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வறுத்து தூள் பண்ண பொடி இதோட சேர்த்துறேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு சூப்பரான தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.